வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் இதுதாங்க முதல் கிளாஸ். சார் நான் இப்போதான் மேக்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், மினிமம் ஒரு இருபது கொஷினாவது கரெக்டாக போடணும், அதுக்கு நான் எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா இன்னைக்கான கிளாஸ்ல இருந்து அப்படியே கண்டினியூவாக வாங்க, ஈஸியாக வாங்கிட முடியும். சரிங்களா? இல்லை நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரம் சம் ஷார்ட்கட்டில் சொல்கிறேன்னு சொன்னீங்க. ஸோ நாங்கள் எதுலேருந்து ஃபாலோ பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த கிளாஸ் அப்படியே ஃபாலோ பண்ண வேண்டியது தான். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது மொத சம், ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு ஐநூற்றி பதினாறாவது சம். நான் ரெண்டு பேரையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. ஸோ ஆல்ரெடி பார்க்குறவங்களுக்கு சேம் கணக்கு இருந்தால் உங்களுக்கு தனியாக வீடியோ போட்டுருவேன், கன்ஃபியூஷன் தேவையில்லை. இப்போதைக்கு நீங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணலாம். LCM HCF புது கிளாஸ் தான். ஓகேங்களா? ரைட்டு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான தலைப்பு LCM HCFல இருந்து ஒரு இருபத்தி ஒன்பது கணக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ரெண்டு வீடியோவா போட போறேன். இன்னைக்கான கிளாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ரெண்டு கணக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர்ல ஒரு கணக்கும் கேட்டிருக்காங்க. இந்த இருபத்தொன்பது கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் முதல் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்லேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. மூணு மற்றும் ஒன்பது ஆகிய எண்களின் மீசிமா LCM ஒன்பது, அவற்றின் மீ போவா HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு. அதாவது ரெண்டு எண் இருக்குதான், ஒன்று மூணுன்னு சொல்லிட்டாங்க, இன்னொன்று ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு எண்ணுக்கும் நான் LCM கண்டுபிடிச்சா ஒன்பது அப்படின்னு வருதான். அப்ப அந்த ரெண்டு எண்ணுக்கும் HCF என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு கணக்கு நீங்க பாக்குறீங்க, ரெண்டு எண்கள் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அந்த ரெண்டு எண்ணுக்கு ஒரு ஃபார் ஃபார்மேட் எழுதணும் இல்லையா? மொத எண்ணை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், ரெண்டாவது எண்ணை ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இந்த மொத எண்ணையும் ரெண்டாவது எண்ணையும் இந்த பக்கம் பெருக்குங்க. ஓகேவா? மொத எண்ணையும் ரெண்டாவது எண்ணையும் இந்த பக்கம் பெருக்குங்க. அந்த பக்கம் ஈக்குவல் டு போட்டு ஹெச்சிஎஃப்ஐயும் எல்சிஎம்மையும் பெருக்குங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இதான் ஃபார்மேட். ஓகேவா? ஸோ அந்த ரெண்டு எண்ணை இந்த பக்கம் நான் பெருக்கிறேன், அந்த பக்கம் LCM ஹெச்சிஎஃப்ஐயும் பெருக்கிறேன், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். இதில் மொத்தம் ஒரு எண் எக்ஸ், இன்னொரு எண் ஒய், ரெண்டு நம்பர் ஆச்சா? LCM ஹெச்சிஎஃப்ன்றது ஒரு ரெண்டு, மொத்தம் நாலு நம்பர் தேவை. கொஸ்டின் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூணு எண் கொடுத்துட்டு ஒரு எண்ணு கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்போ அப்படியே அங்கே நம்ம கொஸ்டினை பாருங்க, ரெண்டு எண் மூணு ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம எக்ஸை வந்து மூணுன்னு வச்சுக்கலாம், ஒய்யை வந்து ஒன்பதுன்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? மூணு ஒன்பது பெருக்கிக்கிட்டேன். ஈக்குவல் டு அதில் ஒரு LCM வந்து ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. எல்சிஎம்னா இது ஒன்பதுன்னு சொல்லிட்டாங்க. HCF கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ மூணு மதிப்பு கொடுத்துட்டாங்க, ஒரு மதிப்பை கேட்டிருக்காங்க. கரெக்டா புரிஞ்சிருச்சா? ரைட். இப்போ எனக்கு HCF தேவை. இந்த பெருக்கல்ல இருக்கிற ஒன்பது தேவையில்லை, ஏன்னா எனக்கு HCF தானே தேவை. அந்த பெருக்கல்ல இருக்கிற ஒன்பது ஈக்குவல்ட்டுக்கு அண்ணாண்ட எடுத்து போய் கடாசுங்க. கடாசுனா பெருக்கல்ல இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும். பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனா வகுத்தலா மாறிடும். இப்போ இதை சுருக்குனா ஆன்சர், இந்த ஒன்பதுக்கும் இந்த ஒன்பதுக்கும் கேன்சல், மீதி மூணு இருக்கு இந்த பக்கம், அந்த பக்கம் HCF இருக்கு. அப்போ HCF மூணு. அவ்வளோதாங்க. ஒரே செகண்ட் ஆன்சர் டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். புரியுதுங்களா? சூப்பருங்க. இப்போ அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இரு எண்கள் இரு எண்களின் மீ பே வா மற்றும் மீ போ மா, அதாவது மீ பேவானா HCF, மீ போமானா LCM முறையே பதினாறு இருநூத்தி நாற்பது. அவ்விரு எண்களில் ஒரு எண் நாற்பத்தி எட்டு எனில் மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படியே பாருங்களேன். HCF பதினாறாங்க, LCM இருநூத்தி நாற்பதாங்க. ஒரு நம்பர் நாற்பத்தி எட்டு, இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன், ரெண்டு எண்கள் சொல்லி போடுறாங்க, LCM HCFலாம் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துட்டாவே நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஃபார்மேட் எழுதிங்க. எக்ஸு ஒய்ன்னு ரெண்டு நம்பர் கொஸ்டின்ல இருக்கு, அந்த ரெண்டு நம்பரையும் நான் பெருக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஈக்குவல் வச்சுக்கிட்டு அந்த பக்கம் ஹெச்சிஎஃப்பையும் எல்சிஎம்மையும் பெருக்கிறேன். ஓகேவா? இப்போ இதில் என்னென்ன நம்பர் இருக்கோ அதெல்லாம் அப்ளை பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா HCF பதினாறுன்றாங்க, நாங்கள் பதினாறுன்னு போட்டுக்கிட்டேன். இன்ட்டு LCM வந்து இரநூத்தி நாற்பதுன்னு சொல்கிறாங்க, இங்கே இரநூத்தி நாற்பது எழுதிக்கிட்டேன் எல்சிஎம்முக்கு நேராக. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு எண் நாற்பத்தெட்டாங்க. அப்போ எக்ஸை நாற்பத்தெட்டுன்னு வச்சுப்போம். இன்னொரு எண் கேட்டிருக்காங்க, அதை நான் ஒய்ன்னு வச்சுக்கிட்டேன், ஈக்குவல் டு போட்டேன். ஓகேங்களா? ரைட். இப்போ என்ன தேவை, அந்த ஒரு எண் தான், அதாவது ஒய் வேணும். அப்போ பெருக்கல் இருக்கிற நாற்பத்தி எட்டு ஈக்குவல்ட்டுக்கு நடக்கும் போனால் வகுத்துலாம் மாறிடும், ஏன்னா எனக்கு ஒய் தேவை. கீழே வந்துருச்சா? இப்போ சுருக்குங்க. இது பாருங்க, ஓர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. ஸோ ரெண்டு வாட்டி வேகமாக முடிச்சிட்டேன். ஏன்னா இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும், அதனால போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த பதினாறுல பாதி எட்டு அப்படின்னு கிடைக்கும். இங்கிட்டு எட்டு இருக்குது, இங்கிட்டு பத்து இருக்குது. எட்டு பத்து எண்பது.
ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க. ஒரே செகண்ட்ல போட்டாச்சு. உங்களுக்கு புரியறதுக்கு தான் இந்த ஃபார்முலா மாதிரிலாம் ஃபார்மேட் மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கேன். புரிஞ்சு போச்சுன்னா கட கட கடன்னு போடலாம். ரைட்டுங்களா? ரைட்டுங்க. இதுலேயும் நிறைய வித்தியாசமான கணக்கெல்லாம் கேட்க போறாங்க. மொத்தம் அதனால தான் இருபத்தி ஒன்பது கணக்கு எடுத்து வந்திருக்கேன். இருபத்தி ஒன்பது கணக்கு நீங்க பார்த்துட்டீங்கன்னா கன்ஃபார்மா ஒரு கொஷின் உறுதிப்பா. ரைட்டு, வாங்க அடுத்தது பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்காங்க. இரு எண்களின் பெருக்கு தொகை ஆயிரத்தி அறுநூறு மற்றும் அவைகளின் மீ போ வா H C F ஐந்து எனில் எனில் எண்களின் மீ சீமா LCM டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு, இப்போ நல்லா கவனிங்களேன். இரு எண்களின் பெருக்கு தொகை. அம்மா பெருக்கு தொகைன்னா அதாவது ரெண்டு எண் இருக்குதுங்க. இது பாருங்க, இது எக்ஸ்ன்றது ஒரு எண்ணு, ஒய்ன்றது இன்னொரு எண்ணு. பெருக்கு தொகைனா பெருக்க சொல்றாங்க ரெண்டு நம்பரையும். கூட்டு தொகைன்னு சொன்னா கூட்டணும், ஓகேவா? வகுத்தல்னா வகுக்கணும், அப்ப பெருக்கல்னா பெருக்கணும். அப்ப எக்ஸையும் ஒய்யும் பெருக்கிட்டேன், அதுதான் பெருக்கு தொகை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி அறுநூறுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நமக்கு வந்து ரெண்டு எண்கள் LCM HCF கொஷின்ல கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க. நான் என்ன சொன்னேன்? அந்த ரெண்டு நம்பரையும் இந்த பக்கம் பெருக்கிங்க, எக்ஸையும் ஒய்யும். அதே மாதிரி அந்த பக்கம் ஹெச்சிசிஎஃப்பையும் எல்சிஎம்மையும் பெருக்குங்க. இதுல கொஷின் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் போடுங்க. எதை கேட்குறாங்களோ அதை நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா? கரெக்ட். இப்போ எக்ஸையும் ஒய்யும் பெருக்கியே அவங்க கொடுத்துட்டாங்க ஆயிரத்தி அறநூறு. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் ஒவ்வொரு நம்பராக கொடுத்துருந்தாங்க தனித்தனியாக. ஆனால் இப்போ நமக்கு சிரமம் இல்லாமல் அவங்களே பெருக்கி சொல்லிட்டாங்க ஆயிரத்தி அறநூறுன்னு. அதனால அவங்க பெருக்கி சொன்னதால அதை அப்படியே எழுதிக்கிறேன். ஈக்குவல் டு இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே பாருங்க, H C F அஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. H C F அஞ்சுன்னா LCM என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்டுங்க. இப்போ எனக்கு என்னன்னா LCM தேவை. இந்த பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு நடக்குமானா வகுத்தலா மாறிடும். ஸோ இப்போ கீழே வந்துருச்சா? சுருக்குனா ஆன்சர் ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சு. பதினாறுல பாஞ்சு போனால் மீதி ஒன்று இருக்கும், பக்கத்தில் போடுங்க பத்துன்னு வரும். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வரும். அந்த ஜீரோவை அப்படியே வச்சுங்க. முந்நூற்றி இருபது, அவ்வளோதான். முந்நூற்றி இருபது. தோ பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சூப்பர். அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு தெளிவான அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டு. நான் வித்தியாசமான கணக்கு தான் எடுத்துன்னு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூலையும் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு TNPSC எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. லேட்டஸ்ட் கொஸ்டின். இரு எண்களின் பெருக்கல் பெருக்கல் பலன் நானூத்தி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவைகளின் மீ சி மா LCM மற்றும் மீ போ வா H C F முறையே எழுபத்தி ரெண்டு மற்றும் ஆறு ஆகும். அவ்வி அவ்வெண்களில் ஒரு எண் இருபத்தி நாலு எனில் மற்றொரு எண்ணை காண்க. பார்த்தீங்களா, ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன ட்விஸ்ட் சார்? வாங்க இப்போ அது பாருங்களேன். இரு எண்களின் பெருக்கல் பெருக்கல் பலன் வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி LCM இருக்கு, HCF இருக்கு, ஒரு எண்ணுன்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கணக்கு வந்துட்டாவே நான் என்ன சொன்னேன், ரெண்டு எண்கள், ஒன்று எக்ஸு இன்னொன்று ஒய்யு, அதை இந்த பக்கம் பெருக்கிங்க. அந்த பக்கம் ஹெச்சிஎஃப்ஐயும் எல்சிஎம்மையும் அந்த பக்கம் பெருக்கிங்க அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டாக இருங்க. எஸ், இப்போ எல் இருங்க ஒன் செகண்டு, LCM ஓகேங்களா? ஓகே, இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? முதல் இரு எண்களின் பெருக்கல் பலன் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இங்கே நான் நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிறேன். ஓகே, ஏன் மேலே வைக்கிறேன்? அவ்வெண்களின் மீசிமா வந்து எழுபத்தி ரெண்டு, HCF வந்து ஆறு. ஸோ LCM எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டா LCM, HCF ஆறுன்னு சொல்லிட்டாங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், ஒரு எண் இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது ஒரு எண்ணை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், உங்கள் விருப்பம் தான், நீங்கள் ஒய்ன்னு கூட வச்சுங்க. ஒரு எண் இருபத்தி நாலுன்னா இன்னொரு எண் என்ன அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா புரியுதா? நான் போட்டது புரியுதா? என்ன இதில் குழப்பறதுக்காக ரெண்டு எண்ணை பெருக்கி நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க. இப்போ போன கணக்கு மாதிரி மேபி ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு HCF ஆறுன்னு சொல்லிட்டு LCM கொஷினா கேட்டிருந்தா நம்ம நானூற்றி முப்பத்தி ரெண்டை பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஆனா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா HCF ஆறுன்னு சொல்லிட்டாங்க, LCM வந்து எழுபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க, ஒரு எண் இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்போ இந்த நானூற்றி முப்ப முப்பத்தி ரெண்டு நம்ம கன்சிடரே பண்ண தேவையில்லை, அது வேலையத்த வேலை, சும்மா உங்களுக்கு குழப்பத்துக்காக கொடுத்துருக்காங்க. ரைட்டா? அப்போ புரியுதுங்களா? ஏன்னா எனக்கு ஒய் தான் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற இருபத்தி நாலு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்தலாம் மாறிடும். இப்போ கீழே வந்துருச்சுல்ல, இப்போ இதை சுருக்குனாவே நமக்கு ஒய் தெரிஞ்சுக்கலாம். அது நானூற்றி முப்பத்தி ரெண்டு தேவையில்லை. தெளிவாயிடுச்சா? ரைட்டுங்க. சுருக்குங்க. சுருக்கணுமா? வாங்க சுருக்கலாம். எதில் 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 சுருக்கலாம்? மூணாயிரம் இல்லாமா? ஒரு மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு ஏழு மூணு இருபத்தொன்று எட்டு மூணு இருபத்தி நாலு அப்படின்னு வரும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இந்த நான் எட்டில் பாதி நாலு அப்படின்னு கிடைக்கும். மறுபடியும் பாருங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டாயிரம் பாடு மூணாயிரம் பாடு தான் பயன்படுத்துவேன். நீங்கள் உங்களுக்கு இன்னும் பெரிய நம்பர் தெரிஞ்சால் பண்ணிங்க. நாலில் பாதி ரெண்டுங்க, எழுபத்தி ரெண்டில் பாதி எப்படி வரும்? எழுபதுல பாதி முப்பத்தஞ்சு, ஒரு ரெண்டில் பாதி ஒன்று முப்பத்தாறு அப்படின்னு வரும். கரெக்டா? ஸோ முப்பத்தி ஆறில் பாதி பதினெட்டுன்னு வரும். இந்த ரெண்டில் பாதி ஒன்றுன்னு வந்துடும். அவ்வளோதான், எல்லாம் அடிச்சிட்டேன். பாருங்க, சின்ன நம்பரே பயன்படுத்தினேன். அப்போ பதினெட்டு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். தெளிவாயிடுச்சா? சூப்பருங்க. வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்த கணக்கு இப்போ உங்களுக்கு ஓவராலாக இதில் வித்தியாசமாக எப்படிலாம் கேட்குறாங்கன்றத பார்த்தாச்சு. ஹோம் மார்க் கொடுக்கலாமா? எழுதுங்க.
ஐநூற்றி இருபதாவது கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தி எட்டு கமா முப்பத்தொம்போது ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு எழுபத்தி எட்டு எனில் மீ பெரு பொது வகுத்தியை காண்க. அதாவது எழுபத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுன்னு ரெண்டு நம்பர் இருக்குதுங்க. அதுக்கு LCM வந்து எழுபத்தெட்டுன்னு சொல்லிட்டாங்க. HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். போட்டிங்களா? அடாடா, மின்னல் வேகத்தில் இருக்கிறீங்க போங்க. ஆப்ஷன் ஏ முப்பத்தொம்போது, பி நாற்பத்தி எட்டு, சி ஐம்பத்தொம்போது, டி எழுபத்தி எட்டு. அவ்வளோதான். மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க. ஸோ நான் விவி குட்டு கொடுப்பேன். முக்கியமாக அந்த நம்பரை போட்டு போடுங்க. ஐநூற்றி இருபதுன்னு போட்டு இப்போ ஆப்ஷன் பி நாற்பத்தெட்டுன்னு போடுங்க. வெறும் நாற்பத்தெட்டு அப்படின்னா நான் எந்த கணக்குன்னு எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுப்பேன், சரிங்களா? அதனால இந்த நம்பரை போட்டு சொன்னீங்கன்னா தெளிவாக இருக்கும். ரைட்டு, அடுத்ததுங்க. அடுத்தது ஐநூற்றி இருபத்தோ இருபத்தி ஓராவது கேள்வி. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே மூணு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. இரு எண்களின் மீசிமா வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவற்றின் மீபேவா, அதாவது LCM வந்து நானூற்றி முப்பத்தி ரெண்டு, HCF முப்பத்தாறு, ஒரு எண் நூற்றி எட்டு, மற்றொரு எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு நம்பரு LCM ஹெச்சிஎஃப்லாம் கொடுத்துட்டாங்கன்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு எண், ஒரு எண் எக்ஸ், இன்னொரு எண் ஒய், இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் பெருக்கணும். அந்த பக்கம் ஹெச்சிஎஃப்பையும் எல்சிஎம்மையும் அப்படி பெருக்கணும், கரெக்டா? ஸோ இதில் இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் போடுங்க. முதல் வந்து LCM நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க, இன்ட்டு HCF முப்பத்தாறுன்னு சொல்லிட்டாங்க, ஈக்குவல் டு ஒரு எண் கொடுத்துருக்காங்க நூற்றி எட்டு, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன் நூற்றி எட்டு அப்படின்னா ஒய் என்ன, அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா? இப்போ அதை எதை அப்ளை பண்ணிட்டேன்னா இப்போ எனக்கு ஒய் தேவை. பெருக்கல்ல இருக்கிற நூற்றி எட்டு ஈக்குவல் டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும். இப்போ கீழே வந்த எண் நூற்றி எட்டு கீழே வந்திருக்குல்லையா, இப்போ சுருக்குனா ஒய்யோட வேல்யூ இன்னொரு எண், சரிங்களா? இப்போ பாருங்களேன், ரொம்ப ஈஸி. நூற்றி எட்டையும் நூற்றி எட்டையும் மனசுலேயே கூட்டினா இரநூத்தி பதினாறுன்னு வரும். இரநூத்தி பதினாறையும் இரநூத்தி பதினாறையும் மனசுலேயே கூட்டினா நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு வரும். அடடா பாருங்க, ஈஸி. எப்பவுமே இது பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு கொடுத்துட்டாங்க, எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல அடிக்க அப்படின்னும் போது அப்படியே ஆப்ஷன் பாருங்க, எல்லாமே முழு நம்பரா இருந்தா கீழே இருக்கிற நூத்தி எட்டு பர்ஃபெக்டா வகுப்படும்னு அர்த்தம். ஓகேவா? புள்ளி வச்சிருந்தாதான் கீழே இருக்கிறது வகுப்படலைன்னு அர்த்தம். அப்ப நூத்தி எட்டுன்னு இருக்கு, இங்க நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. நான் மனசுலயே நூத்தி எட்டு நூத்தி எட்டையும் கூட்டினா இரநூத்தி பதினாறுன்னு வரும். இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினாறையும் கூட்டினா நானூத்தி முப்பத்தி ரெண்டுன்னு பர்ஃபெக்டா வருது. அப்போ நாலு முறை வருது. ஓகேவா? இப்போ முப்பத்தி ஆறை நம்ம நாலு முறை பெருகணும். அடடா, பெருக முடியாது, ஒன்றும் இல்லைங்க. அது பாருங்க, முப்பத்தாறு முப்பத்தாறு டூ டைம்ஸ் மனசுலேயே கூட்டுங்க. ஆறு ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, மூணு மூணு ஆறு ஏழு எழுபத்தி ரெண்டுன்னு வரும். அதே எழுபத்தி ரெண்டால கூட்டினா அவ்வளோதான், நாலு முறை பெருகணும் மாதிரி. இப்போ நாலு முறை உங்களுக்கு பெருகு தெரிஞ்சா பெருகுங்க. எனக்கு பெருக தெரியாதுன்றவங்க எந்த நம்பரை நீங்கள் நாலு முறை பெருக்கணுமோ அதே நம்பரால் முதல் கூட்டிங்க. முப்பத்தாறு முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு. இந்த எழுபத்தி ரெண்டு அதே என்னால் கூட்டுங்க. எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு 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 நாலு, மீதி நாலுன்னா நாலு தான், ஏழு பதினாலு நூற்றி நாற்பத்தி நாலு. கரெக்டா? இப்போ நூற்றி நாற்பத்தி நாலு வந்துச்சுல்ல, அதான் ஆன்சர். அதான் நாலு முறை பெருக்குனது. முடிஞ்சிருச்சு. கரெக்டான மனசுலேயே போட்டுடலாம். நூற்றி நாற்பத்தி நாலு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. புரியுதுங்களா? வாங்க அடுத்தது. அடுத்தது இப்போ நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க், நிறைய ஹோம்ஒர்க் தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா இந்த மாடல் வந்து இத்தோட முடிஞ்சு போச்சு. இத்தோட நீங்கள் எக்ஸாம் போது மாடல் டெஸ்ட்டில் ஏதாவது கொடுத்துருந்தா அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணும். மற்றபடி இத்தோட பார்க்கவே கூடாது, தூக்கி போடணும். ஓகே, ஐநூற்றி இருபத்தி ரெண்டாவது கேள்வி ஹோம்ஒர்க்கு எழுதுங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரு எண்களில் தொண்ணூற்றி ஆறு மற்றும் நூற்றி நாலின் இருங்க இருங்க இங்க பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரு எண்கள், ஒரு எண் தொண்ணூத்தாறு, இன்னொரு எண் நானூற்றி நாலு. இதுல மீ பேவா நாலு. இவ்வெருங்க இவ்வே இவ்விரு எண்களின் மீ பே மா இன் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு எண்ணில் ஒரு எண் தொண்ணூத்தாறு, இன்னொரு எண் நூற்றி நாலு. இந்த ரெண்டு எண்ணுக்கு HCF எடுத்தா நாலு வருது. அப்போ இந்த ரெண்டு எண்ணுக்கு LCM எடுத்தா என்ன வரும்? இதான் கேள்வி. ஆடடா போடுங்க. ஆப்ஷன் ஏ முந்நூற்றி எண்பத்தி நாலு, பி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தாறு, சி ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, டி முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு. போட்டிங்களா? வாங்க அடுத்த கணக்கு போவோம். அடுத்தது ஐநூத்தி இருபத்தி மூணாவது கேள்வி. இரு எண்களின் மீ போ மா LCM ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் அவற்றின் மீ பே கா HCF வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. ஒரு எண் நூத்தி ஐம்பத்தி நாலு எனில் மற்றொரு எண்ணை காண்க. இது ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சிலே கேட்டாங்கன்னா பார்த்துங்களேன். ரைட்டுப்பா, ஒரு ரெண்டு எண்கள் சொல்லிட்டா எக்ஸ் ஒய் இந்த பக்கம் நான் பிரிக்கிறேன், அதுக்கப்புறம் HCF அந்த பக்கமும் எல்சிஎம்மையும் பிரிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதில் எங்க பாருங்க, நல்லா கவனிச்சிங்கன்னா இதில் எதுனா கொடுத்துருக்காங்க, LCM வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, இங்கே எழுதிக்கிறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டு இன்ட்டு HCF வந்து இருபத்தி ரெண்டு, அப்படியே ஈக்குவல் டு போடுகிறேன். ஒரு எண் நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க, எக்ஸை நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு வச்சுக்கிறேன், ஒய்யை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ எனக்கு ஒய் தேவை. பெருக்கல் இருக்கிற நூற்றி ஐம்பத்தி நாலு ஈக்குவல் டு கணக்கு போனால் வகுத்தலாக மாறிடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டால் பெரிய நம்பராக இருக்குது. ஸோ இது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்குது. நான் முதல்ல இதை பாதியாக மாற்றிக்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டில் பாதி ஆயிரத்தி ஒன்று. இந்த நூற்றி ஐம்பத்தி நாலில் பாதி ஏழு பதினாலு எழுபத்தி ஏழுங்க. பாருங்க, ரெண்டாம் வாய்ப்பால போட்டிருக்கேன் பாதி பாதியா. இப்போ அடடா சூப்பர். இங்க பாருங்க, ஓர் பதினொன்று பதினொன்று, ஈரு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு. ஆஹா ரைட்டு. இப்போ இங்க பாருங்க, ஏழாம் வாய்ப்பால் அடிக்கலாமா? ஓர் ஏழு ஏழு. அதுக்கப்புறம் இங்க ஆயிரத்தி, இங்க பாருங்க, ஓர் ஏழு ஏழு, பத்துல ஏழை எடுத்துக்கிட்டேன், ஓர் ஏழு ஏழுன்னு. மீதி எவ்வளோ இருக்கு? பத்துல ஏழு போயிடுச்சுன்னா மீதி மூணு இருக்குது, பக்கத்துல போடுங்க, முப்பதுன்னு வரும். நாலு ஏழு இருபத்தி எட்டுன்னு வருமா? நாலு ஏழு இருபத்தெட்டு. முப்பதுல இருபத்தெட்டு போனால் மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூ ஏழு இருபத்தி மூ ஒன்றுன்னு வரும். அப்போ மூணு, நூற்றி நாற்பத்தி மூணு அப்படின்னு வந்துருங்க. ஸோ இந்த இடத்துல நான் அடிச்சிட்டேன், இது நூற்றி நாற்பத்தி மூணு, இது ரெண்டு அப்படின்னு வந்துருச்சு. ரெண்டு முறை நூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டு முறை பெருக்கணும். அதே நான் நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி மூணுன்னு போட்டுக்கிறேன். புரியுதா பாருங்க, ரெண்டு முறை நூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கணும். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன், நூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டு முறை கூட்டினா ஆன்சர் பெருக்கத்துக்கு பதிலாக. புரியுதா? மூணு மூணு ஆறு, மீதி ஒன்று, நாலு நாலு எட்டு ஒன்பது, இங்கே ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு மூணு ஆறு தானேங்க. ஐயோ என்னப்பா சூப்பராக கூட்டுறேன். மூணு மூணு ஆறு, நாலு நாலு எட்டு, இங்கே ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி ஆறு. அவ்வளோதாங்க, இரநூத்தி எண்பத்தாறு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. புரிந்து விட்டதா? புரியுதுங்க. மொக்க போறேனா? இல்லைங்க. ரைட்டு, வாங்க இப்போ ஹோம்ஒர்க் தான். ரெண்டு சம் ஹோம்ஒர்க்கு கிளாஸ் முடிச்சுக்கிறேன். இதோட அட்வான்ஸு செகண்ட் கிளாஸ்ல பார்த்துடலாம். ஐநூத்தி இருபத்தி நாலாவது கேள்வி, இரு எண்களின் மீ போ வா பதினொன்று மற்றும் அவற்றின் மீ சி மா அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு. ஒரு எண் எழுபத்தி ஏழு எனில் மற்றொரு எண்ணை காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் பாருங்களேன். இப்போ போடுங்க போடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருங்க. அதாவது ரெண்டு எண்களோட H C F வந்து பதினொன்று, அப்புறம் அந்த ரெண்டு எண்ணோட L C M வந்து அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு. ஒரு எண் எழுபத்தி ஏழு, மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம போன கிளாஸ் பார்த்த மாதிரி தான் இதுலேயும் ஏழாம் வாய்ப்பாடு அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் அதுதான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ எழுபத்தி ஒம்போதுங்க, பி எண்பத்தி எட்டு, சி தொண்ணூத்தொம்போது, டி எழுபத்தி ஏழு. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்த கேள்வி ஐநூத்தி இருபத்தி அஞ்சாவது கேள்வி, இரு எண்களின் பெருக்கல் பலன் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது மற்றும் அவற்றின் மீ பேவா பன்னெண்டு எனில் அவற்றின் மீ போமா காண்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது, அவற்றில் ஒன்று H C F வந்து பன்னெண்டுன்னு சொல்லிட்டாங்க, L C M கேட்டிருக்காங்க. போடலாம் இல்லையா? போடுங்க. ஆப்ஷன் ஏ இரநூத்தி பத்து, பி நூற்றி எண்பது, சி நூற்றி ஐம்பது, டி நூற்றி இருபது. ஸோ மறக்காமல் உங்களுடைய வேல்யூபிள் கமெண்டில் சொல்லுங்கள் ஹோம்ஒர்க் சம்ஸ்க்கு. ப்ளஸ் எப்படி இருக்குது கிளாஸ்ன்னு சொல்லுங்கள். பத்து சம் தான் நடத்திருக்கேன். இன்றைக்கே நான் இன்னொரு கிளாஸ் போடுவேன், அதில் மீதி இருக்கிற கணக்கு நடத்தி முடிச்சிருவேன். சரிங்களா? ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.